வணக்கம், வாழ்க வளமுடன். ஏழாம் அதிபதி, அதாவது லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி. லக்னம் என்ன? மேஷ லக்னமா எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னமா போட்டிருக்கேன். மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். எந்த லக்னமா வேணாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் அதிபதி, அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏழாம் அதிபதி லக்னத்தில் நின்ற பலன்: மனைவி வழியில் ஆதாயம், பிற பெண்களால் கவரப்படுதல், பெண்கள் நாட்டம், மனைவியின் அன்பு நிலையானது, நண்பர்கள் வழியில் ஆதாயம், கூட்டுத் தொழில் லாபம். ஏழாம் அதிபதி இரண்டில் நின்ற பலன்: மனைவியின் செல்வ நிலை இவருக்கு பயனுள்ளதாக அமையும். மனைவி குடும்பத்தை நிர்வாகம் செய்வார். திருமணத்திற்கு பின் மனைவியால் ஏற்றம் ஏற்படும். ஏழாம் அதிபதி மூன்றில் நின்ற பலன்: கணவன் மனைவி இணக்கம் குறைவு, தாமதமான குழந்தை பாக்கியம், சந்தோஷ குறைபாடு, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி இல்லாத நிலை. ஏழாம் அதிபதி நான்கில் நின்ற பலன்: மனைவி வழியில் ஆதாயம், மனைவியின் மூலம் வீடு வாசல் ஏற்படுத்திக் கொள்ளும் நிலை, வாகன யோகம், சிறந்த அறிவாளியான மனைவி. ஏழாம் அதிபதி ஐந்தில் நின்ற பலன்: தனது பூர்வீகத்தில் கௌரவமாக வாழ்வார். குழந்தைகள் மேல் மிகுந்த பாசம் உள்ளவர். உறவுகள் மூலம் அல்லது அறிமுகமான இடத்தில் திருமணம் ஏற்படும். கலைகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வமுள்ளவர். ஏழாம் அதிபதி ஆறில் நின்ற பலன்: கணவன் அல்லது மனைவி நோய்வாய்ப்பட நேரிடும். இருவருக்கும் இடையே அவ்வப்போது பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். கடன் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்ய குறைவு ஏற்படும். இதனால் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். ஒரே வீட்டில் இருந்தாலும் பிரிந்து வாழும் சூழல் ஏற்படும். ஏழாம் அதிபதி ஏழில் நின்ற பலன்: தனக்கும் தன் குடும்பத்திற்கும் ஏற்ற மனைவி வாய்ப்பார். வீரமும் அறிவும் ஒரு சேர அமைந்திருக்கும் மனைவி அல்லது நண்பர்களால் ஆதாயம் பெறுவார்.
ஏழாம் அதிபதி எட்டில் நின்ற பலன். திருமண வாழ்வு திருப்திகரமாக அமையாது. ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். மனைவியால் நிம்மதியின்மை, மனைவியால் பிரச்சனை, அவமானங்கள் அனைத்தையும் சந்திப்பார். ஏழாம் அதிபதி ஒன்பதில் நின்ற பலன். தனது களத்திரம் மேல் பாசமாக இருப்பார். தனது மனைவியால் சுகங்களை அனுபவிப்பார். தகுந்த வயதில் திருமணம் நடைபெறும். மனைவியின் சொத்துக்களை அனுபவிக்கும் தன்மை இவருக்கு உண்டு. ஏழாம் அதிபதி பத்தில் நின்ற பலன். மனைவி மூலம் ஆதாயம், நண்பர்களால் பலன் அனுபவிப்பவர்கள், ஆதாயம் பெறுபவர்கள் எல்லாமே இவங்க தான். ஜாதகரின் தொழிலுக்கும் தொழில் முயற்சிக்கும் மனைவியின் பங்களிப்பு உண்டு. ஏழாம் அதிபதி பதினொன்றில் நின்ற பலன். மனைவி மூலம் ஆதாயம், நண்பர்களால் பலன் அனுபவிப்பார்கள், ஆதாயம் பெறுவார்கள், திடீர் லாபம் பெறும் வாய்ப்பு. செய்தொழிலில் மனைவி பங்கேற்று ஆதாயம் பெற்று திகழ்வார். ஏழாம் அதிபதி பனிரெண்டில் நின்ற பலன். மனைவி செலவாளி, திருமணத்தால் மகிழ்ச்சியின்மை, திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையாது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து வாழும் சூழல் ஏற்படும். இதெல்லாமே சம்பந்தப்பட்ட திசாபுத்தி அந்தரகாலங்களில். நன்றி, வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளும் வந்து கொண்டே இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.